Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆவணி மாதத்தினுடைய பலன்களை முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்த ராசி என்ன ராசிக்காரர்களை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எந்த மாதிரியான பலம் பலவீனம் என்பதை விரிவாக பார்க்கலாம். இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள்னாவே எப்பயுமே ஒரு மனசில் ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது அவங்களுடைய இயல்பு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குடும்பம் இருந்தாலும் குடும்பம் அல்லாமல் இருந்தாலும், அவங்க பேச்சுலராக இருந்தாலும் சரி, ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் அவங்களோட மனத்தை போட்டு உழட்டிக்கிட்டே இருக்கும். எல்லாம் சம்பவம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று போச்சுன்னா ஒன்று வந்து இந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா கஷ்டங்கள் இல்லை, மன கஷ்டங்கள் அப்படி கிடையாது. ஏதாச்சும் ஒரு அவங்க அப்பாவோ அவங்க அம்மாவோ தந்தை தாய்க்கோ இல்லை சகோதர சகோதரிக்கோ ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வரும்போது இவங்க அதை போட்டு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி குணாதிசயம் உடையவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அப்போ அதனால சொல்ல, இப்போ சில ஜாதகங்கள் அப்படி பொதுவாக சொல்லிடுவாங்க, விருச்சிக ராசிக்காரர்களாவே கொஞ்சம் அவங்க வாழ்க்கையில் சிரமங்கள் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஜாதக ரீதியாக அவங்களுடைய திசாபுத்தி கொண்டு தான் அவங்களுடைய பலனை நம்ம முழுமையாக கூற முடியும். இது காமனான ஒரு விஷயம்தான். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நம்ம எந்த மாதிரி பலமுங்கிறத நம்ம பார்க்கும்பொழுது, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 9ல் உள்ள சூரியன் வந்து 10ஆம் இடத்துக்கு வரார். சரிங்களா? அப்போ 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் தொழிலில் வந்து கொஞ்சம் இதுக்கு முன்னாடி இருந்த நிலைமையை விட கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் சற்று குறையலாம். இதை கேரண்டியாக சொல்ல முடியாது, ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல். அப்போ தொழிலில் அப்போ நீங்கள் இதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே கேர் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சு நடத்துறீங்கன்னு வச்சுக்கோமே, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி கரெக்டாக இருந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேர் தேவையில்லாமல் விடுமுறை எடுக்கலாம், லீவ் போட்டு ஊருக்கு போயிடலாம், இல்லை சரியாக வேலைக்கு வராமல் போகலாம், இல்லை நீங்கள் சொன்ன வேலையை அவங்க கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்தை செஞ்சு முடிக்காமல் காலதாமதமாகலாம். அப்படி ஆகும்பொழுது அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் அந்த வந்து வருமானங்கள் கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அது அவங்க மேலே கொஞ்சம் அக்கறை செலுத்தி அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி விஷயம் வர வாய்ப்பு இல்லை. அப்போ 10ஆம் இடத்தில் உள்ள சூரியன் என்ன பண்ணணும்னு சொன்னால், கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் டிலே பண்ணும். அப்போ என்ன பண்ணணும்னா, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாவே கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டு இருக்கும். இதற்கு முன்னாடி செஞ்ச தொழிலில் கொஞ்சம் அதிகம் கவனம் செலுத்தினா போதும். அதிகமாக இந்த ஆடு மாடு வைத்திருப்ப வேலை செய்பவர்கள், இந்த கால்நடை வச்சுருக்கவங்க, பெருசாக அந்த பால் பண்ணை வச்சு நடத்துகிறவங்க, அதிக மாடு வச்சுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பால் சம்மந்தப்பட்ட பொருள், இந்த கால்நடை சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாட்டு வியாபாரம், மாடு வாங்கி விற்கிறது, வியாபாரம் பண்ணுறது, ஆடு மாடு, இந்த மாதிரி கால்நடைகள் சார்ந்த விஷயம் எல்லாமே கொஞ்சம் அடங்கும். அப்போ இந்த மாதிரி சார்ந்தவங்க தொழில் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். இல்லைன்னு கொஞ்சம் டக்குன்னு டக்குன்னு ஒருத்தவங்கள்ட்ட வார்த்தை விட்டுறக்கூடாது, பேச்சு விட்டுறக்கூடாது, அதை வச்சு பிரச்சனை வரலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் கை காசு போட்டு கொடுக்குற மாதிரி தெரியும், முதலீடு போட்டது நீங்கள், அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல லாபம் இல்லாத மாதிரி தெரியும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் இந்த ஆவணி மாதத்தில். ரெண்டாம் இடத்த வந்து குரு பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. உங்களுக்கு மனைவியோ இல்லை கணவன் மனைவி உள்ள உறவோ அது நல்லா நட்புறவாக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் சுபத்துவம், இப்போ குரு பயிற்சிக்கு அப்புறமும் சுபத்துவமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டமாக வரப்போகிறது இல்லை. சரி, இல்லை இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அப்படிலாம் இருந்துச்சுன்னா இது கூட சரியாயிடும். அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் அமையாமல் இருந்தாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த திருமணம் கைகூடாமல் இருந்தவங்க, இந்த முதல் திருமணம் கல்யாணம், முதல் திருமணம் வந்து சிறப்பு இல்லாமல் இருந்தவங்க, அதாவது ஃபஸ்ட் ஒரு கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆனவங்க, அந்த மறுமணத்திற்கு தயாராக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுமணத்திற்கும் உண்டான தகுந்த மாதிரி வரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கார், அதனால் பயப்படவே தேவையில்லை. அப்போ முதல் மணமாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் திருமணமாக இருந்தாலும் சரி, அப்போ எந்த திருமணமாக இருந்தாலும் உங்களுக்கு சரியான டயத்தில் உங்களுக்கு வரன் அமையறதுக்கு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. அது மாதிரி மூணுக்குடையவன் ஆட்சியாக இருக்கார். அதனால் சகோதர வழியில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை, நல்லாயிருக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சி உறவு பலமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுமாதிரி தாயோட ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளில் வந்து சனி இருக்கார், மூணு கூடயும் நாளில் ஆட்சியாக இருந்தாலும் நாளில் ராகு சேர்ந்துருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சித்திரை மாதத்துலேருந்து ராகு பயிற்சிங்கிறது உங்களுடைய தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஒரு குறைபாடு ஏற்படுத்துகிற மாதிரி தெரியும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக அதை கேர் பண்ணி பார்க்கணும். இல்லை நீண்ட நாள் படுக்கையில் இருக்கவங்க, இல்லை வருடாந்திர மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் டயர்டாக ஏற்படுற மாதிரி தெரியும். உடம்புல கொஞ்சம் பலவீனம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட சரிப்படுத்தலாம். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இந்த ஆவணி மாதம் வருகின்றது. அதேமாதிரி வண்டி வாகனங்களை கொஞ்சம் பார்த்து பயன்படுத்தணும். இப்போ பெருசாக டூ வீலரோ ஃபோர் வீலரோ வச்சுருக்கீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதை மாற்றும் பொழுது இல்லை புதிதாக வாகனம் எடுக்கிற அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை செகண்டில் வாகனம் எடுக்கிறோன்னா அது பிரச்சனை இல்லை. செகண்டில் வாகனம் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டு, அதுக்கு உண்டான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பார்த்து போய் எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் போக்குவரத்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகமாக அந்த இரவு நேர பயணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத விதமாக டக்கு டக்குன்னு உடலில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். சின்ன சின்ன பிரச்சனைனா மனம் சார்ந்த விஷயம் தான் சொல்கிறேன். மனம் கொஞ்சம் கெட்டு போகிறது. இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு உறவினருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா நீங்கள் உங்களுடைய மனசு, உங்களுடைய மனமே பலவீனம் அடையும். அப்போ பலவீனம் அடையும் பொழுது உங்களுடைய வேலையோட சுமை கொஞ்சம் இதாகும், அதிகரிக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ உங்களுடைய மனதை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். என்ன பண்ணணும்? அதிகமாக அதுக்கு என்ன பரிகாரம்னு சொன்னால் ஆஸ்பத்திரி போகணுங்கிற பரிகாரமே கிடையாது. மனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கெட்டு போகுது, மனம் கொஞ்சம் ஊசலாடிக்கிட்டே இருக்குது, மனம் ஒரு இடத்துல இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதிகமாக ஆன்மீக வழியில் ஆன்மீக ஸ்தலத்திற்கு, கோயிலுக்கு போங்க, குலதெய்வ கோயிலுக்கு போங்க, இல்லை உங்களுக்கு பிடித்தமான கோயிலுக்கு போங்க, இல்லை உங்களுக்கு உண்டான முருகன் கோயிலுக்கு போங்க. சரிங்களா? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முருகன் கோயிலுக்கு போகிறது எப்பவுமே சிறப்பு. அப்படி ஒரு வாட்டி ஒரு டைம் போயிட்டு வாங்க. அந்த மாதிரி போனீங்கன்னா கொஞ்சம் மனம் கொஞ்சம் சரியாக இருக்க மாதிரி தெரியும். அப்போ இந்த மாதிரி கஷ்டத்திற்கு பரிகாரம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழி தான் உங்களுக்கு பரிகாரமே, வேறு எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது. உணவில் அக்கறை எடுத்துக்கணும். டயம் மாதிரி சாப்பிட்றது, அதிகமாக வெளியில் சாப்பிட்றது, வெளில ஹோட்டலில் போய் சாப்பிட்றது அது மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி வீட்டு உணவு எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரி, புத்திரஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா 5 குடிவனே பலமாக தான் இருக்கார். இப்போ புத்திரஸ்தானம் சிறப்பாக இருக்குது. இல்லை இதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகியும் திருமணமாகியும் குழந்தையில ஒரு 5 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துகிட்டே இருக்குங்க. இல்லை நான் இத்தனை வருஷமாக ஒரு 5-6 வருஷமாக 4-5 வருஷமாக ஃபாரின் போயிட்டேன், இப்போ தாங்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அந்த ஆவணி மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு 100% வாய்ப்பு உள்ளது. பார்த்துக்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடி இல்லை உங்களுடைய பிள்ளைகள் படிப்பு விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருந்து நல்லா இருக்கலாம். அப்படின்னா ஒரு துணிஞ்சு செலவு செய்யலாம். ஒரு பெரிய படிப்பு படிக்க போகிறாங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட்டில் படித்த ஒரு பெரிய ஒரு ப்ரைவேட் காலேஜ் போய் சேர்க்க போகிறேன், அதுக்கு பணம் செலவு பண்ணலாமா? செலவு பண்ணி படிக்க வைக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்போ பிள்ளைகளோட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப நல்லா செயல்படுத்தலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்க நடந்துக்குவாங்க, அதில் பிரச்சனையே இல்லை. தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் போட்டிகள் பொறாமைகள் அதிகம் இருக்க வாய்ப்பு இல்லை. அது இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எதுவுமே பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் போட்டி பொறாமைகள் இல்லைனாலுமே உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும் இந்த ஆவணி மாதம் மட்டும். அதுக்கு காரணம் வந்து சூரியனுடைய கேது சேர்ந்து சஞ்சாரம் செய்வது 10ல். அதே போல் ஆனால் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு நஷ்டம் பண்ணாலும் அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களில் அதுக்குண்டான லாபத்தை நீங்கள் பெற்றுவீங்க. ஏன்னா உங்களுக்கு திறமை இருக்குது, அது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் கேர் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை செயல்படுத்துறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அதிக நஷ்டத்தை கொஞ்சம் தவிர்க்கலாம். அந்த மாதிரி தான் அந்த மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. அதே போல் அப்பா வழி உறவு உங்களுக்கு பலமாக இருக்கும், பிரச்சனை இல்லை. உங்களுடைய ஜாதகம் உங்களுடைய ராசிக்கு பிரகாரம் உங்களுடைய அப்பாவுக்கு எந்த தொந்தரவோ எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. அம்மாவோட உறவுகள் மட்டும்தான் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். தொழில் சிறப்பாக இருக்குது, கல்வி சிறப்பாக இருக்குது. அதுமாரி உங்களுடைய ஆயுளும் சிறப்பான ஆயுளாக தான் இருக்கும். ஆனால் உடலில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். உடலுங்கிறத விட மனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தினாவே போதும். அதிகமாக இந்த யோகா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆன்மீக சொற்பொழிவு அதெல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ 12ஆம் இடம் விரயஸ்தானம் அப்படிங்கிற பட்சத்தில் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்குடையவன் சுக்கிரன் பலமாக இருக்கார். அதனால் அதிக விரயம், அதிக வீண் செலவு அப்படிங்கிற வரப்போகிறது கிடையாது. அப்படி வீண் செலவு வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக செலவில் தான் வருமே தவிர அதிகமாக ஒன்று பெரிய வீண் செலவில் உங்களுக்கு வர மாதிரி எதுவுமே இருக்காது. பெருசாக இந்த உடல்ல பிரச்சனையோ, இந்த பெரிய ஒரு நான் ஒரு 10 லட்சம் செலவாயிடுச்சுங்க, ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்போ இந்த மாதிரிலாம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. ஏதாச்சும் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வரலாம், ஒரு 500 1000 ரூபாய் செலவாகலாம். அதனை தவிர பெருசாக நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் ஒரு டைம் திருநள்ளாறு போய் சனீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வந்தாவே உங்களுக்கு சிறப்பு மிக்க ஒரு பலனை தரும். அதுமாதிரி முருகன் ஆலயத்திற்கும் சென்று வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக காணப்படுகின்றது. அப்போ இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயத்தில் மட்டும் நிதானமாக இருக்கும் மாதமாகவும், மற்றவைகள் எப்படி நடக்குமோ அது அப்படியே நடக்கும் மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து உண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.